திருகோணமலையில் டெங்கு காய்ச்சலினால் பீடிக்கப்பட்ட ஆறு வயது சிறுமி இன்று உயிரிழந்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலினால் பதினாறு மரணங்கள் பதிவாகியுள்ளன.
திருகோணமலை நகரைச் சேர்ந்த உதயராஜன் அஞ்சனா என்ற ஆறு வயது சிறுமி டெங்கு காய்ச்சலால் இன்று உயிரிழந்துள்ளார். டெங்கு காய்ச்சலினால் பீடிக்கப்பட்ட உதயராஜன் அஞ்சனா கடந்த இரு நாட்களாக திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு நேற்று பிற்பகல் மாற்றப்பட்டுள்ளார். எனினும் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை அஞ்சனா இவ்வுலகை விட்டு பிரிந்தார். உதயராஜன் அஞ்சனா திருகோணமலை ஸ்ரீ சண்முக இந்து மகளிர் கல்லூரியில் முதலாம் தரத்தில் கல்வி பயின்றார்.
எனவே இதுபோன்ற நிகழ்வுகள் இனிமேல் இடம்பெறாமல் இருப்பதற்காக நாம் அதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
ஆறு வயது வரைக்கும் ஒரு பிள்ளையை வளர்த்து அந்த பிள்ளையை இழந்திருக்கோம்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டமான விஷயம். சிறுவர்களையும் முதியோரையும் கூடுதலாக பாதிக்கின்றது, வளர்ந்தவர்களையும் பாதிக்கின்ற. ஆரம்ப கட்டத்திலே உடனடியாக மருத்துவ உதவியை நாடி தீர்வுகளை பெற்றுக்கொண்டிருக்கிற இவ்வாறான உயிரிழப்பை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம்.
திருகோணமலை மாவட்டத்தில் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மட்டக்களப்பில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் கந்தசாமி முருகானந்தன் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் மூவாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்டோர் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது கிண்ணியா தள வைத்தியசாலையில் நூற்று பதிமூன்று டெங்கு நோயாளர்கள் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் கிண்ணியாவில் டெங்கு காய்ச்சலால் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். டெங்கு காய்ச்சல் தீவிரமாக பரவும் கிண்ணியா பகுதிக்கு மாகாணத்தின் ஏனைய பகுதிகளில் உள்ள வைத்தியர்களும் சேவைக்கு அமர்த்தப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் கந்தசாமி முருகானந்தன் சுட்டிக்காட்டினார். இதேவேளை திருகோணமலை கிண்ணியாவிற்கு கொழும்பிலிருந்து விஜயம் செய்துள்ள விசேட வைத்திய நிபுணர்கள் சிகிச்சை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக கிண்ணியா தள வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் ஏ எச் சமீம் தெரிவித்துள்ளார். மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கிழக்கு மாகாண சுகாதார பிரதி பணிப்பாளர் டாக்டர் ஏ லதாகரன் தெரிவித்தார்.
திருகோணமலை மாவட்டத்தில் இன்றைக்கு எழுபத்தி இரண்டு நோயாளர்கள் டெங்கு நோயாளர்களாக இனங்காணப்பட்டு எமது சுகாதார சேவை தடுப்பு பிரிவுக்கு அறிவி அறிவிக்கப்பட்டுள்ளது. நான் இந்த மக்களை வேண்டிக் கொள்வது என்னவென்றால், கட்டாயமாக உங்களது சூழலையும் வீட்டையும் சுத்தமாக வைத்திருந்து நுளம்பு பரவும் பிரதேசங்களை, பெருகும் பிரதேசங்களை இல்லாமல் செய்து டெங்கு நோயிலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன்.
கட்டடங்களுக்கு வெளியிலேயே ஒரு கட்டில மூன்று நாலு நோயாளர்கள் அவதிப்பட்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது.
நோயாளிகள் அதிகரித்து காணப்படுவதனால அதுக்கான இருப்பிடம் பெட் வசதிகள் காணாத நிலையில் காணப்படுகிறது. ஒரு பெட்டில் மூன்று பேர் வீதமாக இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. நோயாளிகளுக்கு இந்த யூரின் யூரின் போகிறதுக்காண்டி பட்டை போடப்படுற நேரத்தில் ஒரு கட்டிலில் மூணு பேர் இருப்பதாக அவங்க சில கஷ்ட நிலையில் இருக்கிறார்கள்.
இதேவேளை கிண்ணியா தள வைத்தியசாலையில் உள்ள நோயாளர் விடுதி பற்றாக்குறையை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்தனர். கிண்ணியா தள வைத்தியசாலையில் உள்ள பிரிதொரு கட்டடத்தினையும் வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள பழைய நெற்களஞ்சிய சாலையையும் நோயாளர் விடுதியாக பயன்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கொள்கலன்களில் பொருத்தப்பட்டுள்ள விசேட சிகிச்சை பிரிவொன்றும் கிண்ணியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தௌபிக் இன்று கிண்ணியா தள வைத்தியசாலைக்கு விஜயம் செய்திருந்தார்.
கடந்த இருபத்தி ஆறாம் திகதியிலிருந்து தொடர்ச்சியாக டெங்கு ஒழிப்பு இந்த திட்டத்துக்கு தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுடைய வேலை திட்டத்தை ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இன்னும் மேலதிகமான வைத்தியர்கள், மேலதிகமான தாதிமார்கள், அதே போன்று விசேடமாக ஹெச்டியு யூனிட் போர்டையும் ஆரம்பித்திருக்கின்றோம்.
இதேவேளை டெங்கு நோய் தாக்கம் காரணமாக கிண்ணியா கல்வி வலயத்தில் உள்ள அறுபத்தி ஆறு பாடசாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முப்படையினர், பொதுமக்கள், பொது அமைப்புகள் இணைந்து கிண்ணியாவின் பல பகுதிகளிலும் சுத்திகரிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் சுட்டிக்காட்டினர்.
நகரசபை, பிரதேச சபை அந்த அவங்களோட அவங்களோட வேலையை உரிய நேரங்களில் செய்யாததால இனி வருங்காலங்களில் உரிய நேரங்களில் அவங்க அவங்களோட பணிகளை செய்யும் பட்சத்தில் டெங்கு நோயை நான் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது இப்போ எடுக்கிற முயற்சியை தொடர்ந்து எடுத்தால் மிக சிறப்பாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.